ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை ஜனவரி பதினெட்டாம் தேதி பஞ்சமி தினம். நாளை தினம் வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு பஞ்சமி நாளில் நீங்கள் உங்களுடைய வீட்டில் இப்படிப்பட்ட ஒரு பொருளை எடுத்து உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துவரம் பருப்புடன் சேர்த்து வைக்க பாருங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துவரம் பருப்புடன் இந்த ஒரு பொருளை நீங்கள் இந்த பஞ்சமி நாளில் எடுத்து சேர்த்து வைப்பது மூலியமா உங்க வீட்டுல செல்வ பிரச்சனை, செல்வ பற்றாக்குறை என்பது ஏற்படவே ஏற்படாது. முழுமையான செல்வத்தாளுடைய முன்னேற்றங்களையும் செல்வத்தினுடைய மழை போல் உங்களுடைய வீட்டுல குவிய ஆரம்பிக்கும். நீங்கள் காலங்காலமா இன்னைக்கு இல்லை இன்னும் சில தினங்கள் போனா செல்வ பிரச்சனைகள், செல்வ கஷ்டம் தீந்துரும்ன்ற ஒரு மிகப்பெரிய எண்ணத்துல இருப்பீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில நாட்கள் கடந்துச்சு, வருஷங்கள் கடந்துச்சு, ஏன் எல்லாமே கடந்துச்சு தவிர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ கஷ்டங்களும் மற்ற விஷயங்களும் நீங்கிய பாடாகவும் இல்லை, கடந்து போனதாகவும் இல்லை. மறுபடியும் மறுபடியும் எல்லாமே உங்களை தேடி வந்து உங்ககிட்டவே அந்த செல்வ கஷ்டத்தை கொடுக்கற மாதிரி நிறைய விதங்கள் நடந்துருச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்னு இருக்கு பாத்தீங்களா, இனி நீங்க எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில சந்திக்க போகிறீர்கள். முக்கியமா இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் நிறைய இடங்களுக்கு சென்று உங்களுடைய வாழ்க்கையினுடைய அனைத்து விஷயங்களையும் நிறைய நபர்களை பகிர்ந்திருப்பீர்கள். ஆனா அப்போது கூட உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான உதவிகள் யாருமே செய்ய முன் வந்திருக்க மாட்டாங்க. இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது முழுக்க முழுக்க முழுமையான நன்மைகளையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில செதுக்க போகுதுங்க. நீங்கள் யார் உங்களுக்கான அந்த அன்பையும் காமிக்கல, யாரும் உங்களுக்காக இல்லைன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான உறவுகளும் உங்களுக்கான நண்பர்களும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நிறையவே வரப்போறாங்கங்க. நீங்க எந்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கைய தொலைச்சிட்டு தேட ஆரம்பிச்சீங்களோ அதே இடத்துலயே உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஆரம்பத்தை நீங்க பார்ப்பீங்க. அதுவும் நீங்கள் நாளைய தினத்துல இந்த பஞ்சமி நாள்ல உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய துவரம்பருப்போட இப்படி ஒரு விஷயத்தை சேர்த்து வைப்பதுங்கிறது மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எத்தனை நாட்கள் ஆனாலும் பரவாயில்லைங்க, இதை மட்டும் எப்படியாவது மறக்காம நாளைக்கு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த துவரம்பருப்புடன் சேர்த்து வைக்க வேண்டும். அப்படி துவரம்பருப்புடன் சேர்த்து வைக்க வேண்டிய பொருள் என்னன்னு பாக்குறீங்களா? அது வேற ஒன்றும் இல்லைங்க, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். நீங்க இதை கடைகளுக்கு கூட போய் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. உங்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு பொருளை எடுத்து நீங்க சேர்த்து வச்சாலே போதும், உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் எது உங்களுக்கு துன்பத்தையும் பெரிய அளவிலான கஷ்டங்களையும் கொடுத்திருக்கோ அது அனைத்தையுமே இது உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமாக தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட சக்தி இந்த ஒரு பரிகாரத்துக்கும் பொருளுக்கும் இருக்கிறது. அது என்ன பொருள் என்பதை பற்றி பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி, முதல் விஷயம், இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்ய நினைக்கிறீங்க அப்படின்ற போது முதல் இடத்துல நீங்க இதை புரிஞ்சுக்கணும். இங்க இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா இது புரிதல்ங்கிறது இல்லாம போச்சு. ஆனா இந்த ஒரு விஷயத்தை செய்யும் போது கண்டிப்பா நீங்க அதை புரிஞ்சுட்டு செஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு முழுமையான பலன்களையும் நன்மைகளையும் நீங்கள் பார்க்க முடியும். சரிங்களா? அதனால இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க யார் செய்ததாக இருந்தாலும் சரி, சரியா புரிஞ்சுக்கிட்டு இதை நீங்க செய்ய வேண்டும். அப்படின்ற போது கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இது பெரும் மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? சரி, இதற்கு முதல்ல உங்களுடைய வீட்டில இருந்து இருக்கக்கூடிய வேண்டிய பொருள் அப்படின்றது இந்த துவரம்பருப்பு. ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பை எடுத்துக்கிட்டா போதும், நிறைய எடுக்கணும்ல அவசியமே இல்லை. ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு இருந்தாலே போதும். அந்த ஒரு துவரம்பருப்பு நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கக்கூடிய இந்த துவரம்பருப்புல நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்க சேர்த்து வைக்க போறீங்க. அவ்வளவுதான். சேர்த்து மட்டும்தான் வைக்கணும், வேற எதுவுமே செய்ய வேண்டாம். இப்படி ஒரு எளிமையான ஒரு விஷயத்த செஞ்சு உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய செல்வ கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தீர்க்க முடியுமா? இதெல்லாம் செஞ்சா எங்கிட்ட கூடிய தீரும் நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய விருப்பம் தான். யாரும் உங்களை எதுவும் சொல்ல போறது கிடையாது. ஆனா ஒரு நாள் நீங்க இதை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்ற போது கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில கனவுல கூட பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் கொடுக்கும். அப்படிப்பட்ட சக்தி இதற்கு இருக்கிறது. அப்படி என்ன ஒரு பொருள்னா, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த வசம்பை எடுத்து நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துவரம் பருப்புடன் சேர்த்து வைக்க வேண்டும். இந்த வசம்புங்கிறது இதற்கு முன்பெல்லாம் நம்மளுடைய வீட்டுல நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு இடத்துல சேர்த்து வைப்பாங்க. அது என்னன்னு யோசிக்கிறீங்களா? வேணும்னு இல்லைங்க. நம்முடைய முன்னோர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த வசம்போடு, அதாவது வசம்பு இல்லை அஞ்சிரப்பட்டியில அந்த வசம்பு எடுத்து வைக்கிறதுங்கிறது கட்டாயமா செய்யக்கூடிய ஒன்று. ஏன்னா இதனுடைய சக்தி என்பது அந்த அளவுக்கு அதிகம். அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் இதற்கு முன்பாகவே இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சாங்க. அதனால நீங்க இதை செய்ய விருப்பப்படுறீங்க, உங்களுக்கு இதை செய்யணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா மட்டும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துவரம் பருப்பை எடுத்து அதோடு சேர்த்து இந்த ஒரு பொருளை வைக்க போறீங்க. அவ்வளவுதான். இந்த ஒரு பொருள் ஏற்கனவே சொன்னது மாதிரி வசம்பு. இந்த ஒரு வசம்பு துண்டை எடுத்து நீங்க உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல வைக்கிறது மூலியமா மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில சந்திக்க முடியும். எத்தனை நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ துன்பங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா என்றாவது ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கை மாறிடும்ன்ற அபிப்பிராயமும் ஒரு நம்பிக்கையும் உங்களுக்கு நிறைய இருந்திருக்கும். ஆனா காலங்களும் வருஷங்களும் கடந்துச்சே தவிர நீங்க நம்பின மாதிரி எந்த ஒரு மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படலை. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயத்தை நினைச்சு நீங்க வருத்தப்படவோ இல்ல கஷ்டப்படவோ தேவையான எந்த ஒரு விஷயங்களும் ஏற்பட போறது கிடையாது. ஏன்னா முழுமையான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிகழ்ந்து நன்மைகளையும் சந்தோஷத்தையும் உங்களுடைய வாழ்க்கையாகவே மாற்றிக் கொடுக்கும்.
அதனால் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் நீங்கள் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இது பெரிய மாற்றங்களோடு சேர்த்து உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் உங்களை துரத்தி துரத்தி வந்திருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள் இருந்து சொல்றேன், புரியுதுங்களா? சின்ன சின்ன துன்பங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் இது உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த ஒரு விஷயத்த உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த துவரம் பருப்புடன் எடுத்து சேர்த்து மட்டும் வைங்க. இது நிஜமான மாற்றங்களையும் நன்மைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு இல்லைனாலும் அடுத்த சில தினங்கள்ல ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதுவும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட விஷயத்தை எடுத்து சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ போறீங்க. இனி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் உங்களுடைய வாழ்க்கையில எதற்காகவும் நீங்கள் பயப்பட வேண்டாம். எந்த ஒரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை தடுத்து நிறுத்த போறது கிடையாது. எதிர்பார்த்த மாதிரி எல்லா மாற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்தித்து மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் சந்தோஷத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இனி எந்த ஒரு நேரத்திலும் எதற்காகவும் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் இல்ல பிரச்சனைகள்ங்கிறது ஏற்பட போறது கிடையாது. எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கானதாக இருக்கும். நீங்க கவலைப்படாம முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதும், எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில சாதகமா அமையும். விருப்பம் இருப்பவர்களும் நம்பிக்கை இருப்பவர்களும் இதை எடுத்து எப்படியாவது மறக்காம நீங்க உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துவரம்பருப்போடு வச்சு பாருங்க. கண்டிப்பா இன்னும் ஒரு சில தினங்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் நீங்கள் சந்திக்க முடியும். இனி எல்லா துன்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்குவதோடு எல்லா சந்தோஷங்களும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கானதாகவே மாறும். இனி எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீங்கள் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். இதை இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும் இல்லைங்க. உங்களுடைய வீட்டுல நீங்க முழுமையான நம்பிக்கையோடு இருக்கீங்க, உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நீங்கி நல்லது நடக்கும்ன்ற எண்ணம் இருக்குன்னா நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இதை செஞ்சுட்டு வரலாம். கண்டிப்பா இது எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீக்கிட்டு நல்லதுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இது அந்த அளவுக்கு சக்தி இருப்பதால தாங்க நம்ம இதை செய்யணுன்றதை கட்டாயப்படுத்துறோம். அதனால நீங்க இதை முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் உங்களுடைய வீட்டுல வச்சு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா இதனுடைய ஒட்டுமொத்த பலன்களும் உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் ஒரு சில தினங்கள்ல, நீங்க பல ஆண்டுகள் செய்யணும்ல அவசியம் இல்லை, ரொம்ப குறைவான தினத்திலேயே இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக மாறும். நல்லது மட்டுமே நடக்கவும் ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த மாதிரி எல்லாம் மாற ஆரம்பிக்க போகுது இனி வரக்கூடிய காலங்கள். கவலைப்படாம முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்து வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா துன்பங்களையும் நீக்கி நன்மைகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். விருப்பம் இருப்பவர்கள் செஞ்சு பாருங்க, கண்டிப்பா பலன் கிடைக்கும். இது உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்த துன்பங்களையும் நீக்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு இருந்தா செஞ்சு பாருங்க, நல்லது நடக்கட்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.